அமெரிக்காவின் நோக்கம் நிறைவேறுமா? சீனாவின் ராட்சத விமானங்கள் ஈரானிற்குள் எதை கொண்டு வந்தது? அங்கிருந்து எதனை கொண்டு சென்றது? வந்தது கப்பல் மற்றும் விமான எதிர்ப்பு ஏவுகணைகள், சென்றது செறிவூட்டப்பட்ட யுரேனிய அணுசக்தி உபகரணங்கள் என்கின்ற சந்தேகம் பலமாக எழுகிறது. உண்மையில் ஈரானின் அணு ஆயுத நிலைமைகளை அமெரிக்காவின் B-2 விமானங்கள் தாக்கியதா? இது குறித்த பல முரண்பட்ட செய்திகள் வருகின்றன. மத்திய கிழக்கில் எஞ்சியுள்ள ஈரானையும் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து உலகின் மசகு எண்ணெய் ஆதிக்கத்தை முழுமையாக கைப்பற்றும் அமெரிக்க திட்டத்தின் ஒரு பகுதிதானா இந்த இஸ்ரேல் ஆரம்பித்த போர்? தனது பொருளாதார போட்டியாளர் சீனாவின் எரிசக்தி வழங்கல் மையங்களையும் அதன் பாதைகளையும் தன்வசமாக்குவதே அமெரிக்காவின் மூலோபாய இலக்கு. இருப்பினும் ட்ரம்பின் வரிப்போர், மத்திய கிழக்கு போர், பைடனின் உக்ரைனின் போர் எல்லாமே தோல்விதான். ஆகவே மேலதிக பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து தன்னை காப்பாற்ற வேறு வழிகளையே அமெரிக்கா நாட வேண்டும். வர்த்தக போரில் புதிய பரிணாமத்தை சீனா ஆரம்பித்துள்ளது. அதாவது ஆப்பிரிக்க நாடுகளுடன் வரியில்லா வர்த்தகத்தை செய்ய சீனா உடன்பட்டுள்ளது. அதேபோல் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் அமெரிக்கா வரியில்லா வர்த்தகம் செய்யுமா என்கின்ற கேள்வி எழுகிறது. ஆசியான் மற்றும் லத்தீன் அமெரிக்க நாடுகளுடன் இதே போன்ற வரியற்ற வர்த்தகத்தை சீனா மேற்கொண்டால் அமெரிக்காவின் நிலை என்ன ஆகும்? ஆயுத போர் தணிந்து வேறு வடிவிலான பொருளாதார போரினை அமெரிக்கா முன்னெடுக்க வேண்டும். பார்ப்போம். இதயச்சந்திரன், 24/6/2025.